கடக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். ஜனவரி மாதத்தில் கடக ராசி நபர்களை பொறுத்தவரை செவ்வாய் ஒரு யோக கிரக செவ்வாய் ஒரு ஃபுல் வக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ராசிக்கு ஆறாம் பாவம்னு சொல்லக்கூடிய தனுசு இடத்துல புதன் மற்றும் சூரியன் இந்த ரெண்டு கிரகத்தோட தொடர்பு வரப்போகுது. எட்டுல சுக்கிரன், ராசிக்கு எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய கும்ப இடத்துல சுக்கிரன் சனியுடன் சம்பந்தம். இப்போது மேஜராக இருக்கக்கூடிய இந்த நாலு பிளானட்டு இந்த மந்த்லியை பொறுத்த வரைக்கும் நகர்வு, சுக்கிரனுடைய நகர்வு, புதனுடைய நகர்வு, அடுத்ததாக சூரியன் நகர்வு, அடுத்தது செவ்வாயுடைய மூமெண்ட். அதர்வைஸு சனி, குரு, ராகு கேதுக்கள் இதெல்லாம் அந்தந்த இடத்துல மேஜராக அதே ஸ்ட்ராங்காக நிற்கிது. நகரக்கூடிய அந்த நாலு பிளானட் அமைப்புகளில் எந்த ஒரு பிளானட்டுமே கை கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை. இது மேஜர். செவ்வாயோட நகர்வு சாதகமாக இல்லை, சூரியனுடைய நகர்வு சாதகமாக இல்லை, அடுத்ததாக புதனுடைய நகர்வு சாதகமாக இல்லை, சுக்கிரனுடைய நகர்வு சாதகமாக இல்லை. ஸோ இந்த நான்கு கிரகத்துடைய நகர்வுகளும் சாதகமாக இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதத்தை கடக்க போகிறீங்க. அப்போது ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்தில் போய் உள்ளே ரொம்ப இறங்கி மாட்டாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு அர்த்தமான பலனாக எடுத்துக்கலாம். மேஜராக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை புதுப்பிக்கிறது, இல்லை புதுசாக உருவாக்குவது, புதிதாக மாறுவது, புதிதாக செயல்பாட்டு கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஜனவரி மாதம்னா தை மாதம் பிறக்கும். பத்தாம் பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும், தை நல்ல மாதம், இப்படிலாம் அது மேலே பழியை போட்டுட்டு களத்தில் இறங்கி பொருள் நஷ்டம், உழைப்பு நஷ்டம், அடுத்தவங்களோட நம்பிக்கை நஷ்டம் இப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் போய் செய்ய வேணாங்கிறது தான் இவ்வளோ விஷயத்தை பேசுகிறோம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நியூவாக எதுவும் செய்ய வேண்டாம் இந்த ஜனவரி மாதம். இல்லை தை வருது, தை பாதி இருக்குது, அந்த அடுத்தது கடைசியில் பண்ணிக்கலாங்கிறதெல்லாம் அடுத்த பிப்ரவரியில் பார்த்துக்கலாம். ஆக ஜனவரி மாதத்தில் கடகராசி நபர்கள் ஒரு நியூவாக எதையுமே நீங்கள் வந்து செயல்பாட்டு கொண்டு வர வேண்டாம்.
யோகாதிபதி ஒரு நீச நிலைமையிலேயே வக்கரம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால எந்த ஒரு யோகத்தையுமே, அதாவது எந்த ஒரு தேவைகளையுமே பூர்த்தி செய்வதற்கு கடுமையான போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில் கடகராசி நபர்கள் எதையுமே முழுமையாக முடியாது. அதில் பாதி, இதில் பாதி, அதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், அது ஆரம்பித்து அப்படி போயிட்டுருக்கு, இது இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இது இப்படி போயிட்டுருக்கு, இப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே பிகினிங் மட்டும் தான் பிள்ளையார் சொல்லி போட்ட கணக்கு மட்டும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் எதுவுமே இருக்காதுங்கிற ஒரு சூழ்நிலையில் கடகராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் எல்லாமே ஒரு யோகம் நடக்கிறதுக்கு, ஒரு தேவை ஃபுல்லாக பூர்த்தி செய்வதற்கு, இல்லை உங்களுடைய விருப்ப ஆசைகளை வந்து நிறைவேற்றி கொள்வதற்கு கொஞ்ச காலமாக போராட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான வக்கர அமைப்பு இருக்கிறதுனால எதையுமே முழுமையாக இல்லாமல் எல்லாமே பாதியிலேயே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நடக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரில்லியண்டாக எதையுமே நீங்களாவே முடிச்சிடவும் கூடாது, அதுவும் முடியாது. நம்மளே இந்த விஷயத்த வந்து ஒரு இடத்துல பணம் கொடுத்து ஒரு விஷயத்த முடிக்கணும் அப்படின்னு மாதிரி இருந்துச்சுன்னா, சரி பணத்தை எங்கேயாச்சும் கடனை வாங்கி போட்டு மொத்தமாக முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு நீங்கள் களத்தில் இறங்கிட்டீங்கன்னா முடித்த மாதிரி தெரியும். ஆனால் அதில் பின்னாளில் பிரச்சனை வரும். ஏன்டா தேவையில்லாமல் கடனை வாங்கி போட்டு முடித்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். ஆக நீங்களாகவும் சில விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது, தானாகவும் சில விஷயங்கள் முடிவுக்கு வராது. ஆக முழு யோக அமைப்புகள் கடகராசிக்கு இந்த மாசத்துல இல்லை அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக எடுத்துக்கலாம். அண்ணன் தம்பி விஷயத்தில் ஒன்றும் அந்தளவுக்கு ஃபேவர் இல்லை. பூமி யோக அமைப்பு, ரியல் எஸ்டேட் அந்த விஷயத்தில் யோகம் இல்லை. கட்டடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்தளவுக்கு யோக அமைப்புகள் இல்லை. ரத்த உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யோக அமைப்புகள் இல்லை. வாரிசுகள் அடிப்படையில் யோக அமைப்புகள் இல்லை. ஏதாச்சும் ஒரு விஷயத்த டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், மாற்றி அமைக்கணும், யோக அமைப்புகள் கிடையாது. குடுக்கல் வாங்கல் ஆரம்பிக்கணும், யோக அமைப்புகள் இல்லை. இந்த மாதிரி செவ்வாய் வந்து உடனடியாக ஒரு யோகத்தை கொடுக்கும். கடகராசி நபர்களை பொறுத்தவரை செவ்வாய் உடனடியாக ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் இப்போ செவ்வாய் சரியில்லாதனால உடனடியாக யோகத்தை கொடுக்க முடியாத கண்டிஷனில் இருக்குது. அதை நோட் பண்ணிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட இந்த மாதம் சொதப்பல்களை சந்திக்கும். அந்த மனிதர்கள் வழியில இருக்கலாம், இல்லை வேற வழியில இருக்கலாம். இப்போ இந்த விஷயத்தில் கேர்ஃபுல். இப்போ அடுத்து ஆறாம் பாவத்தில் புதன் போகுது. ஆறில் போய் புதன் பன்னிரெண்டை தான் பார்க்கும். அப்போது ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக எழுத்துப்பூர்வமாக ஏதாச்சும் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதில் ஏ டு செட்டு நாலு பேரை மையப்படுத்தி நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக மூவ்மெண்ட் வச்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்குள்ளேயே முடிச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு எழுத்துப்பூர்வமாக ஒரு விஷயத்துக்கு போகிறீங்கன்னா ஊருக்குள்ளே தெரிஞ்சவங்கள ஒரு பொதுநலமாக பொதுநலமாக இருக்கக்கூடிய, பொதுவாக பார்க்கக்கூடிய எந்த பக்கம் உங்கள் பக்கம் தப்பு இருந்தாலுமே தப்பை தட்டி கேட்கக்கூடிய, சரி செய்யக்கூடிய இந்த மாதிரி நபர்களை வைத்து ஒரு எழுத்துப்பூர்வமாக விஷயத்தை செய்ய செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா அப்படி செய்யலாம். அதர்வைஸ் யார்கிட்டலாம் போய் நான் உதவியெல்லாம் கேட்க முடியாது, யாரையும் போய் எனக்கு தெரியாது, நானாக பார்த்து எனக்கு வந்தால் வந்து வராட்டே போகுது, நானாக முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அதில் உள்ள குறைபாடுகள், மைனஸ்கள், சிக்கல்கள் தெரியாது. ஸோ அது நஷ்டத்தை தான் சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வம்பு வழக்கில் மாட்டிப்பீங்க, டிஃபால்ட்டாக அதுக்கு நிறைய ஒரு பணத்தை கொடுக்குற மாதிரி மாட்டுவீங்க. இப்படிங்கிறதெல்லாம் உள்ளர்த்தமாக இருக்கும். தனாதிபதி சூரியன் ஆறில் மறைவு. ஸோ பண ரீதியாக, உங்களுடைய வாக்கு ரீதியாக, சொல்வாக்கு, செல்வாக்கு, அடுத்து குடும்ப பொருளாதார அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆறில் போகிறதுனால கொஞ்சம் அதிகமாக போயிடும். ஒரு பணத்தை எடுத்து செலவு பண்ணினா கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். ஒரு வாக்குறுதி கொடுக்குன்னா ஒன்றுக்கு ரெண்டு வாக்குறுதி கொடுக்குற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? உங்கள் செல்வாக்கு, சொல்வாக்கு இதையெல்லாம் வந்து ஊருக்குள்ளே பேரை காப்பாற்றுறான்னு போய் உங்களை நீங்கள் இழக்கிற மாதிரியான சூழ்நிலையில மாட்டிப்பீங்க. குடும்பத்தை நம்பி நீங்கள் எதுவும் களத்தில் இறங்க முடியாது. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள்கிட்ட எப்போ அம்பு விட்டு உங்களை வந்து நெஞ்சில் குத்துவாங்க, முதுகில் குத்துவாங்கிறது தெரியாத ஒரு மாதமாக இருக்கும் இந்த ஜனவரி மாதம். அடுத்ததாக சுக்கிரன் எட்டில் மறைவு சனியுடன். இந்த சுக்கிரன் பதினொன்று மற்றும் ராசிக்கு நான்காம் இடத்தை நாலு மற்றும் பதினொன்று. நாலுங்கிறது சொத்து சுகத்தை குறிக்கும், அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கும். பதினொன்று என்பது கிடைக்கிறத அடுத்த கட்ட லாபம், இரட்டிப்பு லாபம், கிடைச்சதை வந்து அதிகமாக உற்பத்தி செய்து கொள்வது, கிடைச்சதை காப்பாற்றிக்கிறது, இப்படிங்கிற மாதிரி போகும். இதெல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுடைய காரக விஷயங்கள் என்ன? ஒரு பகட்டாக கொடுக்கும், அதிக செலவு வச்சு கொடுக்கும். புரியுதுங்களா? அதிக செலவு வச்சு கொடுக்கும், யாருக்கிட்ட இல்லாத வகையில் ஒரு பிரம்மாண்டமாக கொடுக்கும். இப்படிலாம் தரக்கூடிய கிரகம் எட்டில் போய் மறையுது. போதா குறைக்கு சனியோட வேற சம்மந்தப்படுது. அப்போது சுக்கிரனோட விஷயங்கள் முழுமையாக முழுக்க முழுக்க உங்களுக்கு கையே கொடுக்காது. எல்லாம் உள்ள இழுத்துக்கிற மாதிரி ஆகிடும். இல்லை ஸ்டன்னாகி நிற்கும். அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்துல ரிசல்ட் தெரியாது, லாக்கான மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஒன்று கிடைச்சதை வச்சு எல்லாத்தையும் அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், இதை அதில் செஞ்சிடலாம், அதை இதை அதில் பண்ணிடலாம், அதை மாற்றி போட்டு பண்ணிடலாம், இதை வாங்கி அங்கே கொடுத்துடலாம் இப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை தப்பிப்பதற்கு பதிலாக ஐயோ இதுக்கு அதுவே பரவாயில்லங்க மாதிரி ஒரு லாக்கான மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் போய் சிக்கலில் போய் மாட்டின மாதிரி ஆகிடும். யாராச்சும் நீங்கள் நம்பி இறங்குனீங்கன்னா இந்த டிசம்பர், அதாவது ஜ ஜனவரிக்கு முந்தின மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் யாராச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணிடலாம், செஞ்சு தரேன், நம்பிக்கையார் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தவங்க கூட அந்த மாதத்தில் பின் வாங்கிடுவாங்க. இல்லை வரமாட்டாங்க, இல்லை நீங்கள் தேடி பிடிச்சி பார்த்தா கூட இருக்க மாட்டாங்க. ஆக சில விஷயங்கள் கொஞ்சம் லக்ஸரியான விஷயங்கள், செலவு வைக்கக்கூடிய விஷயங்கள், கொஞ்சம் சில விஷயத்த வந்து இந்த மாதத்தில் மூவ்மெண்ட் பண்ணியிருந்தா அடுத்தடுத்த மாதத்துக்கு சரியாக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு ஸ்டன்னாக நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வரும். ஆக எந்த ஒரு விஷயமும் சுக்கிரனுடைய விஷயத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக கை கொடுக்காது. இதே அடுத்த மாதம் வரும்போது ஒன்பதில் உச்சமாயிடும், அது சூப்பர் மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி கூட சம்மந்தப்பட்டதுனால ஒரு ட்ரை கண்டிஷனில் போயிடும். பணங்காசு கிடைச்சும் ஒன்றும் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரயோஜனப்படாது. கூடவே இருக்கிறவங்க, பழகிட்டு இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க கூட பின்வாங்கிடுவாங்க, இல்லை செல்ஃபிஷாக காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து எல்லாம் எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு ஃப்ரீயான ஒரு தாராளமாக ஏதாவது செய்யறதுக்கு பணம், பொருள், மற்ற விஷயங்கள்லாம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லோ பட்ஜெட்டில் கிடைக்கும், ஹெவியாக கிடைக்காது. ஏதாச்சும் நீங்கள் ஒரு விஷயத்தை வாங்க போனால் கூட உங்களோட சூழ்நிலை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா தாராளமாக வாங்க போக ஆரம்பித்த நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலை கருதி அப்படியே ஒரு என்ன சொல்கிறது சின்ன லெவலில் வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு நல்ல ஒரு பொருள் ஒன்று வாங்க போகிற நீங்கள் அது போகிறதுக்குள்ளேயே எல்லாமே தகராறாக பஞ்சாயத்தாக போய் பத்து ரூபாய்க்கு அந்த பொருள் பரவாயில்ல, ரொம்ப லோவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீணாக போனாலும் பரவாயில்ல, நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயக்கத்தை உங்கள் மேலே போட்டுக்கிட்டு அது வந்து வீணாக போன பொருளை கூட ரொம்ப காசு கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவீங்க. நல்ல பொருளை வாங்குறதுக்கு பதிலாக கெட்ட பொருளை காசை கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு பலன் தான் கடகராசிக்கு அமைய போகுது. எல்லா விஷயத்திலும் கேர்ஃபுல்.